Harry Potter and the Order of Phoenix chapter thirty two part two Out of the Fire. ஹாரியோட தலை பயங்கர ஸ்பீடாக அந்த பக்கமும் இந்த பக்கமும் சுற்றிட்டு இருக்குமா. ஆனால் அவனோட கால் மட்டும் அம்ப்ரிஜோட ஆஃபீஸோட அந்த கோல்டான ஃப்ளோரில் ரிஜிடாக இருக்கும். ஹாரி அவனோட கண்ணை மூடிட்டே இருப்பான். ஏன்னா ஃபுல்லாக அங்கே சாம்பலாக சுற்றிட்டு இருக்குமா, நிறைய ஆஷஸாக சுற்றிட்டு இருக்குமா. அது அவனோட கண்ணுக்குள்ளே போயிட்டுருக்கும். ஒரு வழியாக அவனோட தலை சுற்றி முடிச்சக்கப்புறம் அவன் இப்போது நல்லா பார்க்குறதுக்கு நீளமாக ரொம்ப கோல்டாக இருக்கிற கிரிமால்டு பிளேஸோட கிச்சனை பார்த்துட்ருப்பான். அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. அவன் இதை ஆல்ரெடி எக்ஸ்பெக்ட் பண்ணான். பட் இப்படி சுத்தமாக யாருமே இல்லாமல் இவ்வளோ அமைதியாக இருக்கிறதுக்கு வந்து இருக்கிறத பார்க்குறதுக்கு அவன் ப்ரிப்பேர்டாகவே இல்லை. அவனுக்கு வந்து ரொம்ப பேனிக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அங்கே யா ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்களா அந்த கிச்சன் ரூமில். ஸோ அவனுக்கு ரொம்ப பயம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சிரியஸ், சிரியஸ் அங்கே இருக்கீங்களா அப்படின்னு அவன் பயங்கரமாக கத்துவான். அவனோட வாய்ஸ் அந்த ரூம் ஃபுல்லாக எக்கோ அடிக்கும். பட் யாரோ நகர்ற சத்தம் மட்டும்தான் கேட்கும். மித்தபடி வேற எந்த வாய்ஸும் அந்த பக்கம் இருந்து இவனுக்கு கேட்காது. யார் அங்கே இருக்கா அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பானா. ஒருவேளை எலி எதுவும் ஓடிட்டு இருக்கோ அப்படின்ற மாதிரி அவன் நினைப்பான். பார்த்தா க்ரீச்சர் இருக்குல்ல, அந்த கிரிமால்டு பிளேஸோட ஹவுஸ் எல்ஃபு, அது வந்து நின்றுட்டு இருக்குமா. அது வந்து ஏதோ ஒரு சந்தோஷத்தில், என்ன சந்தோஷம் தெரில, ஆனால் பார்க்கவே ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதோட ரெண்டு கையிலையும் ரீசண்டாக இன்ஜுரி ஆன மாதிரி இருக்குமா. ஸோ அதோட ரெண்டு கையிலையுமே ஹெவியாக பேண்டேஜை வச்சு சுற்றி வச்சுருக்கும். இந்த பாட்டர் பையனோட தலை தான் இந்த ஃபயரில் தெரியுது அப்படின்னு க்ரீச்சர் அந்த எம்டியாக இருக்கிற கிச்சன் கிட்டக்க இன்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கும். அது பார்க்கவே ஏதோ ரொம்ப சந்தோஷமாக, ஹாரியை பார்த்த உடனே ஒரு மாதிரி ஆடாக எதையோ ஜ சாதிச்சிட்ட சந்தோஷத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். எதுக்காக இவன் இங்கே வந்திருக்கான்னு க்ரீச்சர் யோசிக்குது அப்படின்னு க்ரீச்சரே பேசிகிட்டு இருக்குமா. சீரியஸ் எங்கே க்ரீச்சர் அப்படின்னு ஹாரி வேக வேகமாக கேட்பான். ஆனால் அந்த க்ரீச்சர் இருக்குல்ல, அது லைட்டாக சிரிக்க மட்டும் செய்யும். மாஸ்டர் வெளில போயிருக்காரு Harry Potter அப்படின்னு அது சொல்லுமா. அவர் எங்கே போயிருக்காரு, எங்கே போயிருக்காரு க்ரீச்சர் அப்படின்னு ஹாரி கத்துவான். க்ரீச்சர் திரும்பவும் ஒரு மாதிரி நக்கலாக சிரிக்கும். நான் உனக்கு வார்னிங் கொடுக்குறேன் அப்படின்னு ஹாரி பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிருவான். லூபின் எங்க, மேடை எங்க, யாராவது இங்கே இருக்காங்களா அப்படின்னு அவன் கத்தி க்ரீச்சர் கிட்ட கேட்பானா. இங்கே க்ரீச்சரை தவிர யாருமே இல்லை அப்படின்னு அந்த ஹவுஸ் எல்ஃப் நல்லா சந்தோஷமாக சொல்லிட்டு ஹாரியை பார்த்து திரும்பி அந்த பக்கமாக நடக்க ஆரம்பிச்சிரும். அதாவது அந்த கிச்சன்லேருந்து வெளியில் போக ஆரம்பிச்சிருமா. இப்போ நிம்மதியாக க்ரீச்சர் என்னோட மிஸ்ட்ரஸ் கிட்டக்க உட்காந்து நல்லா பேசுவேன். ரொம்ப நாளாக அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கே எனக்கு சான்ஸே கிடைக்கல. க்ரீச்சரோட மாஸ்டர் ரொம்ப நாளாக என்னோட மிஸ்ட்ரஸ் கிட்டேருந்து என்னை தள்ளியே வச்சுருந்தாரு அப்படின்னு க்ரீச்சர் அதுக்குள்ளேயே த நல்லா கத்தி கத்தி பேசிகிட்டே நடந்து போயிட்டுருக்கோம். சீரியஸ் எங்கே போயிருக்காரு அப்படின்னு ஹாரி பயங்கரமாக அந்த ஹவுஸ் எல்ஃபை பார்த்து கத்துவான். க்ரீச்சர் சீரியஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் மிஸ்ட்ரீஸ்க்கு போயிருக்காரா அப்படின்னு அவன் சரியாக கத்துவானா.
க்ரீச்சர் அப்படியே அங்கே நின்றோம். மாஸ்டர் இந்த பாவப்பட்ட க்ரீச்சர்கிட்ட அவர் எங்கே போகிறாருன்ற விஷயத்தெல்லாம் சொல்ல மாட்டார் அப்படின்னு அந்த எல்ஃப் ரொம்ப குவாய்ட்டாக சொல்லும். பட் உனக்கு தெரியும் தானே அப்படின்னு ஹாரி பயங்கரமாக கத்துவான். உனக்கு தெரியும் தானே அவர் எங்கே போயிருக்காருன்னு அப்படின்னு ஹாரி கத்துவானா. அப்படியே க்ரீச்சர் அமைதியாகவே இருக்குமா. தென் நல்லா சத்தமாக கத்தி கத்தி சிரிக்கும். மாஸ்டர் டிபார்ட்மெண்ட் ஆஃப் மிஸ்ட்ரீஸ்லேருந்து திரும்ப இங்கே வரப்போகிறதில்ல அப்படின்னு க்ரீச்சர் பயங்கர சத்தமாக கத்தி சிரிச்சுட்டு இப்படி சொல்லிட்டு இருக்கும். க்ரீச்சரும் மிஸ்ட்ரஸும் ஒரு வழியாக இந்த வீட்டில் ரொம்ப நிம்மதியாக தனியாக இருப்போம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு அங்கேருந்து அது கிளம்பி போயிடும். கிச்சன்லேருந்து வெளியில் போயிடும். இந்த புக்கோட ஸ்டார்டிங்கில் கிரிமால்டு பிளேஸ் சாப்டரில் தான் க்ரீச்சர் வரும். அப்போ தான் இன்ட்ரடியூஸ் ஆகும். நான் அப்போவே சொல்லியிருப்பேன், க்ரீச்சர் இந்த புக்கில் ஒரு கேவலமான ஒரு வேலையை பார்த்து விடும். அது வந்து என்னென்னு இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க ஒரு விஷயம். பட் அதுக்கான ரீசன் வந்து நீங்கள் பின்னாடி வரப்போகிற சாப்டரில் பார்க்கலாம். நான் இப்போவே எதுவும் சொல்லலை. ஆனால் அது இப்படி சொல்லிட்டு போயிடும். நில்லு அப்படின்னு ஹாரி பயங்கரமாக கத்துவானா. ஆனால் அவன் அடுத்து அதுக்கடுத்து எதுவும் வார்த்தை பேசுறதுக்கு அதுக்கடுத்து க்ரீச்சரை கெட்ட கெட்ட வார்த்தையில் அவன் திட்டுறதுக்கு முன்னாடியே ஹாரியோட தலையை பிடிச்சி யாரோ பயங்கரமாக இழுக்கிற மாதிரி இருக்கும். அவனுக்கு எக்ஸ்ட்ரீமாக அவனோட தலையே ரொம்ப பெயினாக இருக்கும். அவன் அந்த தீயில இருக்கிற நிறைய ஆஷை வந்து அந்த சாம்பல்லாம் இருக்கும்ல, அதை இன்ஹேல் பண்ணிடுவானா. ஸோ அவனுக்கு ரொம்ப சோக்கிங் ஆக ஆரம்பிச்சிடும், மூச்சடைக்க ஆரம்பிச்சிருமா. அவனை பிடிச்சி யாரோ அந்த தீயிலேருந்து வெளியில் இழுத்துட்டு இருப்பாங்க அவனோட தலையை பிடிச்சி. கண்ணை முழிச்சு பார்த்தா ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜோட ஃபேஸ் தான் அவன் கண்ணுக்கு தெரியுமா. அவனை வந்து அவங்க அவனோட தலைமுடியை பிடிச்சி பின்னாடி இழுத்துருக்காங்க அந்த ஃபயர்ல இருந்து. அந்த ரெண்டு நிஃப்லர்ஸை என்னோட ரூம்குள்ளே போட்டக்கப்புறம் உங்களை மாதிரி அசிங்கம் பிடிச்ச லிட்டில் கிரியேச்சர்லாம் எனக்கு தெரியாமல் என்னோட ஆஃபீஸ்க்குள்ளே வர விட்டுருவேன்னு நீ நினச்சிட்டு இருந்தியா என்ன அப்படின்னு ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜ் ஹாரியை பார்த்து கத்துவாங்க. என்னோட ஆஃபீஸ் ரூம் ஃபுல்லாக நான் ஸ்டெல்த் சென்சரிங் ஸ்பெல்ஸ் போட்டிருக்கேன் முட்டாள், அவனோட மந்திரக்கோலை அவன்கிட்ட எடுங்க அப்படின்னு ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜ் அங்கே பக்கத்தில் யாரையோ பார்த்து சொல்லுவாங்களா. ஆனால் யார் நிற்கிறாங்கன்னு ஹாரி கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா ஹாரியோட கண்ணில் முழுக்க இன்னும் சாம்பலாக தான் இருக்குமா, ரொம்ப அவனோட கண்ணே எரிஞ்சிட்ருக்கும். அப்போ யாரோ அவனோட ரோப்ஸ்குள்ளே இருக்க பாக்கெட்குள்ளே கையை விட்டு அவனோட மந்திரக்கோலை ரிமூவ் பண்ணுறது அவனுக்கு ஃபீல் ஆகுமா. அவளோடதையும் எடுங்க அப்படின்னு ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜ் கத்துவாங்களா. டோர் கிட்ட இருந்து ஏதோ ஒரு சத்தம் கேட்குமா. அது ஹெர்மாயினியோட தான்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். ஹெர்மாயினி கிட்ட இருந்தும் அதோட மந்திரக்கோலை பிடுங்கிட்டு இருப்பாங்க போல. எதுக்காக இப்போ நீ என் ஆஃபீஸ்குள்ளே இருக்கன்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு அம்பிரிட்ஜ் ஹாரியோட முடி இருக்கும்ல அதை போட்டு நல்லா ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. ஹாரி அப்படியே தடுமாறிட்டு இருப்பான். எவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறாங்க பாருங்களேன் ஒரு ஸ்டூடெண்ட் கிட்டக்க. இப்படி தலைமுடியெல்லாம் பிடிச்சி ஆட்டலாமா? ச்சீ, எனக்கு இந்த பொம்பளையை பிடிக்கவே இல்லைங்க.
நான் என்னோட ஃபயர் போல்ட்டை தான் எடுக்க வந்தேன் அப்படின்னு ஹாரி இருமிக்கிட்டே சொல்லிட்டு இருப்பான். பொய் சொல்லாத அப்படின்னு அவனோட தலைமுடியை பிடிச்சி திரும்பவும் நல்லா ஆட்டுவாங்க. உன்னோட ஃபயர் போல்ட் கீழே டஞ்சன்ஸில் ரொம்ப ஸ்ட்ரிக்டான கார்ட்ஸுக்கு கீழே தான் இருக்குன்னு உனக்கு நல்லாவே தெரியும் பாட்டர். உன்னோட தலை என்னோட ஃபயர் பிளேஸில் இருந்துச்சு, நீ யார் கூட கம்யூனிகேட் பண்ணிட்டு இருந்த அப்படின்னு அம்பிரிட்ஜ் கேட்பாங்களா? நான் யார் கூடயுமே பேசலை அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து விலகி போக ட்ரை பண்ணுவானா. அம்பிரிட்ஜ் வந்து ஹாரியோட தலைமுடியை தானே டைட்டாக பிடிச்சிருப்பாங்க. ஸோ அவன் விலகி போக ட்ரை பண்ணுறனால அப்படியே அவனோட முடியெலாம் அவனோட ஸ்கால்ப்லேருந்து பிஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கும். பொய் சொல்கிற அப்படின்னு அம்பிரிட்ஜ் பயங்கரமாக கத்தி ஹாரியை பிடிச்சி ரொம்ப ஃபோர்ஸாக கீழே தள்ளி விடுவாங்களா. அவன் அங்கே இருக்கிற டெஸ்கில் மோதி கீழே விழுவானா. அப்போ தான் அவன் கண்ணை ஓப்பன் பண்ணி பார்ப்பான். பார்த்தா ஹெர்மாயினியை வந்து இந்த மிலிசன்ட் புல்ஸ்ட்ரோடு இருக்குல்ல, ஸ்லிதரின் ஹவுஸ் பொண்ணு, அது ஹெர்மாயினியை அங்கே இருக்கிற செவத்தில் அப்படியே சாய்ச்சி டைட்டாக பிடிச்சி வச்சிருக்குமா. மால்ஃபாய் அங்கே இருக்கிற விண்டோக்கு பக்கத்தில் நின்றுட்டு ஹாரியோட மந்திரக்கோலை தூக்கி போட்டு விளையாடிக்கிட்டு இருப்பான். ஆஸ் யூஷுவல் நக்கலாக சிரிச்சுட்டு வேற. அப்போது கரெக்டாக வெளியில் யாரோ நிறையா பேர் வர மாதிரி இருக்குமா. என்னன்னு பார்த்தா நிறையா ஸ்லிதரின் ஸ்டூடெண்ட்ஸ் உள்ளுக்குள்ளே வந்துட்டுருப்பாங்க. அவங்க ஒவ்வொரு பேரும் ரான், ஜின்னி, லூனா இவங்க மூணு பேரையும் பிடிச்சி உள்ளுக்குள்ளே இழுத்துட்டு வந்துட்டு இருப்பாங்களா. அண்ட் ஹாரிக்கே ஷாக் ஷாக் ஆகிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். என்னன்னு பார்த்தா நெவிலையும் பிடிச்சி உள்ளுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அந்த கிராப் இருக்கான்ல, அவன் வந்து நெவிலை கழுத்தை பிடிச்சி உள்ளுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டு இருப்பானா. அவன் ரொம்ப சஃபகேட் ஆகிற மாதிரி முகத்தை வச்சுருப்பான் நெவில். அவங்க நாலு பேரோட கழுத்தையுமே நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு ஸ்லிதரின் ஸ்டூடெண்ட்ஸ் நின்றுட்டுருப்பாங்க. எல்லாருமே பிடிச்சிட்டோம் அப்படின்னு வாரிங்டன் ரானை பிடிச்சி கீழே அந்த ரூமில் வந்து தள்ளி விட்டுட்டு சொல்லிட்டு இருப்பான். இவன் அந்த பொண்ணை நாங்கள் பிடிச்சி இழுத்துட்டு வரும்போது எங்களை ஸ்டாப் பண்ணான், அதனால இவனையும் பிடிச்சி நாங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு வாரிங்டன் நெவிலையும் ஜின்னியையும் கையை காமிச்சு சொல்லிட்டு இருப்பானா. ஹாரி திரும்பி ஜின்னியை பார்ப்பானா. பார்த்தா ஜின்னியை வந்து நல்லா பார்க்குறதுக்கே ரொம்ப பெருசாக இருக்கிற ஒரு ஸ்லிதரின் பொண்ணு தான் டைட்டாக பிடிச்சிருக்குமா. அந்த பொண்ணை போட்டு எத்த ஜின்னி ட்ரை பண்ணிகிட்ருக்கும், எத்திக்கிட்டே நின்றுட்டுருக்கோம். குட் குட் அப்படின்னு அம்ரிஜ் ஜின்னி ஸ்ட்ரகிள் ஆகிறத பார்த்துட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. வெல், இனிமே ஹாக்வர்ட்ஸ் வீஸ்லி ஃப்ரீ ஜோன் ஆயிரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா. மால்ஃபாய் நல்லா கத்தி சிரிச்சுக்கிட்டு இருப்பான். அம்ரிஜும் அவனை பார்த்து நல்லா ஸ்மைல் பண்ணிட்டு அங்கே இருக்கிற அவங்களோட ஒரு ஆம் சேரில் போய் உக்காந்துட்டு இப்போ இவங்க எல்லாருமே பிடிச்சிட்டு வந்திருக்காங்களே அவங்க எல்லாருமே அவங்க கண்ணை சிமிட்டி நல்லா பிளிங்க் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்களா. அதை பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னா பூக்களை தவக்கால கண்ணை சிமிட்டி கண்ணை சிமிட்டி பார்த்துட்டு இருக்கும்ல, அதே மாதிரியே இருக்கும். ஸோ பாட்டர், நீ என்னோட ஆஃபீஸ்க்குள்ளே இருக்கும்போது வெளியில் பாதுகாப்புக்கு ஆட்களை வேற நிற்க வச்சுட்டு போயிருக்க, அண்டு நீ இந்த பஃபூனை வேற என்கிட்ட அனுப்பிச்சி விட்டு அப்படின்னு அவங்க ராணை கையை காமிச்சு சொல்லுவாங்களா. அவங்க இப்படி சொன்ன உடனே மால்ஃபாய் இதுக்கு ரொம்ப கத்தி கத்தி சிரிச்சிட்டு இருப்பான்.
பீவ்ஸ் டிரான்ஸ்ஃபிகரேஷன் டிபார்ட்மெண்ட்டையே தலைகீழாக திருப்பி போட்டுட்ருக்குன்னு. ஆனால் எனக்கு நல்லாவே தெரியும் அந்த பீவ்ஸ் ரொம்ப பிஸியாக ஸ்கூலில் இருக்கிற எல்லா டெலஸ்கோப்ஸில் இருக்கிற ஐ பீசஸ்லையும் போய் இங்கை தடவி வச்சிட்ருக்குன்னு. Because அப்போ தான் மிஸ்டர் ஃபில்ச் என்கிட்டக்க அதை இன்ஃபார்ம் பண்ணார். ஸோ கிளியர்லி உனக்கு யார்கிட்டயோ பேசுகிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்திருக்கு. அது ஆல்பஸ் டம்பிள்டோரா இல்லைனா அந்த ஹாஃப் ப்ரீட் ஹேக்ரிடா, ஒருவேளை மினர்வா மெகானகலா? பட் உன்னால் அவங்ககிட்ட பேச முடியாதே, because எனக்கு காதில் விழுந்த வரைக்கும் அவங்க பேசவே முடியாத நிலமையில தான் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு அம்ப்ரிட்ஜ் சொன்ன உடனே அங்கே இருக்கிற அந்த மேல்ஃபாயும் அப்புறம் அந்த இன்குஸ்டரியல் ஸ்குவாடில் இருக்கிற மித்த ஸ்டூடெண்ட்ஸும் கத்தி கத்தி சிரிச்சிட்ருப்பாங்களா. ஹாரி வந்து உச்சக்கட்ட கோவத்துக்கு போயிடுவான். அவனுக்கு செம்ம எரிச்சலாக வந்துருமா. நான் யார் கூட வேணாலும் பேசுவேன், அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாதது அப்படின்னு ஹாரி பயங்கரமாக கத்துவானா. அம்ப்ரிட்ஜோட ஃபேஸே அப்படியே டைட் ஆகும். வெரி வெல் அப்படின்னு அவங்க எப்பவும் போல் அந்த ரொம்ப டேஞ்சரஸான அந்த ஃபேக்கான ஒரு ஸ்வீட்டான வாய்ஸில் பேசுவாங்க. வெரி வெல் மிஸ்டர் பாட்டர், உண்மையை ஃப்ரீயாக நீ என்கிட்ட சொல்கிறதுக்கான சான்ஸ் நான் உனக்கு கொடுத்தேன், ஆனால் நீ அதை ஏற்றுக்கலை. ஸோ எனக்கு வேறு ஆல்டர்னேட்டிவே இல்லை பாட்டர், பட் நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ணி தான் ஆகணும். ட்ராக்கோ போய் ப்ரொஃபஸர் ஸ்னேப்பை கூட்டிகிட்டு வரியா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா. மால்ஃபாய் ஹாரியோட மந்திரக்கோலை எடுத்து அவனோட ரோப்ஸ்குள்ளே வச்சுட்டு அந்த ரூமை விட்டு நக்கலாக ஹாரியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து கிளம்பி போயிடுவானா. அப்போதான் ஹாரி ஒரு முக்கியமான விஷயத்த ரியலைஸே பண்ணுவான். எப்படி நம்ம இவ்வளோ முட்டாளாக இருந்திருக்கோம் இந்த விஷயத்த மறக்கிறதுக்கு அப்படின்னு அவனால் நம்பவே முடியாது. ஆர்டரில் இருக்கிற மெம்பர்ஸ் யாருமே இப்போ ஸ்கூலில் இல்லை அப்படின்ற மாதிரி தானே அவன் நினச்சிட்டு இருப்பான். ஆனால் அதுதான் தப்பு. ஸ்டில் ஆர்டர் ஆஃப் the ஃபீனிக்ஸில் இருக்கிற ஒரு மெம்பர் ஹாக்வர்ட்ஸில் தான் இருக்கார், நம்ம ஸ்னேப் தான். அது அவனுக்கு இப்போ தான் ஞாபகத்துக்கே வரும். மால்ஃபாய் ஸ்னேப்பை கூட்டிகிட்டு போக வெளியில் போனதுக்கப்புறம் அந்த ஆஃபீஸ் ரூமே அமைதியாக தான் இருக்குமா. என்ன சத்தம் கேட்டுட்ருக்கும்னா, இந்த இன்குஸ்டரியல் ஸ்குவாட் மெம்பர்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு ரான், ஹெர்மாயினி, ஜின்னி இவங்களெல்லாம் பிடிச்சி நின்றுட்டுருப்பாங்க. ஏன்னா இவனுங்க மூணு பேரும் சண்டை போட்டுகிட்டே நின்றுட்டுருப்பானுங்களா. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு நி பிடிச்சி நின்றுட்டுருப்பாங்க. அந்த சத்தம் மட்டும் தான் கேட்டுட்ருக்குமா. ஹெர்மாயினிலாம் அந்த மிலிசன்ட் புல்ஸ்ட்ரோட பிடிச்சி கீழே தள்ளி விட ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஜின்னிலாம் திரும்ப திரும்ப அதை பிடிச்சிருக்க அந்த சிக்ஸ்த் இயர் பொண்ணோட காலில் எத்திக்கிட்டு மிதிச்சுக்கிட்டே நின்றுட்டுருக்கோம். நெவிலோட முகம்லாம் பர்பிள் கலரில் மா மாற ஆரம்பிச்சிடும். Because graph வந்து அவனோட கையை வச்சு நெவிலோட கழுத்தில் டைட்டாக பிடிச்சிட்டு நின்றுட்டுருப்பானா. ஸோ அவனோட முகம்லாம் இப்போ பர்பிள் கலரில் ஆக ஆரம்பிச்சிடும். பட் லூனா எனக்கு என்ன நின்றுட்டுருக்கும். ஏதோ இங்கே நடக்கிற விஷயம்லாம் அதுக்கு போர் அடிக்கிற மாதிரி எதுவுமே பண்ணாமல் அது பாட்டுக்கு விண்டோக்கு வெளியில் வே வேடிக்கை பார்த்துட்டு அது பாட்டுக்கு எனக்கு என்ன நின்றுட்டுருக்கும். கொஞ்ச நேரத்தில் யாரோ வெளியில் வர சத்தம் கேட்குமா. என்னன்னு பார்த்தா டிராக்கோ மால்ஃபாய் அந்த ரூம்குள்ளே வருவான். பின்னாடியே ப்ரொஃபஸர் ஸ்னேப்பும் வருவார். நீங்கள் என்னை பார்க்கணுன்னு சொன்னீங்களா ஹெட் மிஸ்ட்ரஸ் அப்படின்னு ஸ்னேப் அங்கே சுற்றி நடந்துட்டுருக்க இந்த கலவரத்தை எந்த ஒரு எக்ஸ்ப்ரெஷனும் கொடுக்காம பார்த்துட்டு கேட்டுட்ருப்பாரு.
ஆமாம் ப்ரொஃபஸர் ஸ்னேப் அப்படின்னு அம்ரிஜ் நல்லா இப்போ வைடாக ஸ்மைல் பண்ணிகிட்டே எந்திரிச்சு நின்றுட்டுருப்பாங்க. எனக்கு இன்னொன்று ஒரு பாட்டில் ஆஃப் வெரிட்டாசீரம் வேணும் அண்டு சீக்கிரமாகவே வேணும் ப்ளீஸ் அப்படின்னு அவங்க கேட்பாங்களா? நீங்கள் ஆல்ரெடி என்கிட்ட இருந்த லாஸ்ட் பாட்டிலை பாட்டரை இன்ட்ராகேட் பண்ணணும்னு வாங்கிட்டீங்க அப்படின்னு ஸ்னேப் கூலாக அம்ரிஜை பார்த்து பேசிகிட்டு இருப்பார். அதில் இருக்கிற எல்லாத்தையுமேலாம் உங்களால் யூஸ் பண்ணியிருக்க முடியாதே, த்ரீ ட்ராப்ஸே போதுமானது தானே நான் சொன்னேன் அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவாங்களா? அம்ரிஜோட முகமே அப்படியே செவந்து போகும். உங்களால் இன்னும் கொஞ்சம் அதை தயாரிக்க முடியும் தானே அப்படின்னு அவங்க ரொம்ப ஸ்வீட்டான கேர்லிஷான வாய்ஸில் பேசுவாங்க. எப்போவுமே அதை வந்து அவங்க ரொம்ப கோவமாக இருக்கும்போது தான் இப்படி எக்ஸ்ட்ரீமான அந்த ஸ்வீட்டான கேர்லிஷான வாய்ஸில் பேசுவாங்களா? ஸோ அந்த மாதிரி அவங்க கேட்பாங்க. அஃப்கோர்ஸ் அப்படின்னு ஸ்னேப் அவரோட உதட்டை நல்லா சுருக்கிட்டு சொல்லிட்டு இருப்பார். அது மெச்சூர் ஆகிறதுக்கே ஒரு ஃபுல் மூன் சைக்கிள் தேவைப்படும். ஸோ ஒன் மந்தில் நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு அவர் சொல்லுவாரா? ஒன் மந்த்தா அப்படின்னு அம்பிரிட்ஜ் அப்படியே கத்திட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. ஒரு மாசமா? எனக்கு இன்னைக்கு ஈவினிங்கே வேணும் ஸ்னேப். இப்போதான் இந்த பாட்டர் என்னோட ஃபயர் பிளேஸை யூஸ் பண்ணி யாருக்கிட்டயே கம்யூனிகேட் பண்ணுறதை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். ரியலி அப்படின்னு ஸ்னேப் கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி முகத்தை வச்சுட்டு ஹாரியை திரும்பி பார்ப்பாரு. எனக்கு இது எந்த சர்ப்ரைஸும் கொடுக்கல, because Potter இதுக்கு முன்னாடி ஸ்கூல் ரூல்ஸ் எல்லாம் மதித்து நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு அவர் சொல்லுவாரா? அவரோட கோல்டான ஐஸை வச்சு ஹாரியை நல்லா உத்து பார்த்துட்டு இருப்பாரா. கொஞ்சம் கூட அவரோட கண்ணு வந்து அசையவே அசையாது, நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி பார்க்குற மாதிரி ஹாரியை பார்த்துட்ருப்பாரு. ஸோ ஹாரி என்ன நினப்பானா, எப்படியாவது நம்ம கனவுல பார்த்த இந்த விஷயத்த ஸ்னேப்பை பார்க்க வைப்போம், because ஸ்னேப்னால மைண்டை ரீட் பண்ண முடியும்ல, ஸோ பார்க்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட மைண்டை வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி அதை யோசிச்சு திரும்ப திரும்ப பார்த்துட்டு அப்படியே ஸ்னேப்பவே பார்த்துட்டு இருப்பான். நான் இப்போ இவனை இன்ட்ராகேட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு அம்ரிஜ் பயங்கர கோவமாக கத்திடுவாங்களா. ஸோ ஸ்னேப் ஹாரியோட ஃபேஸை பார்க்குறத விட் விட்டுட்டு கோவத்தோட உச்சக்கட்டத்தில் இருக்கிற அம்ரிஜோட ஃபேஸை திரும்பி பார்ப்பாரு. இவனோட வாயிலிருந்து உண்மையை வர வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு போர்ஷனை இப்போவே எனக்கு தாங்க அப்படின்னு அம்ரிஜ் ஸ்னேப்பை பார்த்து கத்துவாங்களா. நான் தான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொன்னேனே அப்படின்னு ஸ்னேப் ரொம்ப ஸ்மூத்தாக பேசுவார். என்கிட்ட இதுக்கு மேலே வெரிட்டாசீரம் ஸ்டாக்ஸ் இல்லை, நீங்கள் பாட்டரை பாய்சன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எதுவும் சொல்லுங்கள், because என்கிட்ட ஃபுல்லாக இப்போ பாய்சன்ஸ் மட்டும்தான் இருக்குது. அண்ட் உங்களை நான் எதுவும் தப்பாக நினைக்க மாட்டேன், எனக்கு உங்கள் மேலே சிம்பத்தி தான் இருக்குது, பட் என்னால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, because என்கிட்டக்க இருக்கிற வெனம்ஸ் எல்லாமே விக்டிமோட வாயிலிருந்து உண்மையை வெளியில் வைக்கிறதுக்குள்ளே அவங்கள கொன்றும் அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு ஹாரியை திரும்பி பார்த்துட்ருப்பாரா. ஹாரி வேக வேகமாக அவனோட மனசுக்குள்ளே பேசிகிட்டு இருப்பான். வால்டமோர்ட் சீரியஸை டிபார்ட்மெண்ட் ஆஃப் மிஸ்ட்ரீஸில் பிடிச்சி வச்சிருக்கான், வால்டமோர்ட் சீரியஸை பிடிச்சிட்டான் அப்படின்னு அவன் வேக வேகமாக பேசிகிட்டு இருப்பானா. உங்களை நான் ப்ரொபேஷனில் போடுறேன் அப்படின்னு ப்ரொஃபஸர் அம்ரிஜ் பயங்கரமாக ஸ்னேப்பை பார்த்து எக்ஸ்ட்ரீமாக காற்று கற்று கத்துவாங்க.
ஸ்னேப் திரும்பி அம்பிரிட்ஜை அவரோட ஐப்ரோஸை லைட்டாக ரைஸ் பண்ணிட்டு பார்ப்பாரு. நீங்கள் வேணும்னே எனக்கு ஹெல்ப் பண்ணாமல் இருக்கீங்க, நான் உங்ககிட்ட இருந்து நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணேன். லூஷியஸ் மால்ஃபாய் எப்போவுமே உங்களை பற்றி நல்ல விதமாக என்கிட்ட சொல்லியிருக்காரு. இப்போ என்னோட ஆஃபீஸை விட்டு தயவு செஞ்சு வெளியில் போய் தொலைங்க அப்படின்னு அம்பிரிட்ஜ் பயங்கரமாக ஸ்னேப்பை பார்த்து கத்துவாங்களா. ஸ்னேப் ஒரு மாதிரி அம்பிரிட்ஜை பார்த்து ஐரானிக்காக பவ் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்ப போவாரா. ஹாரிக்கு வந்து இப்போ இருக்கிற லாஸ்ட் சான்ஸே இதுதான். அதனால அவன் என்ன பண்ணிடுவானா, அவன் பேட் ஃபுட்டை பிடிச்சிட்டான் அப்படின்னு பயங்கரமாக கத்திடுவான். அவன் பேட் ஃபுட்டை பிடிச்சிட்டான், எங்கே அது மறைச்சி வச்சுருக்காங்களோ அங்கே தான் அவன் பிடிச்சி வச்சுருக்கான் அப்படின்னு அவன் சரியாக கத்திடுவான். வெளியில் நடந்து போயிட்டு இருந்த ஸ்னேப் அப்படியே இப்போ ஸ்டாப் ஆயிடுவார். அம்பிரிட்ஜோட கதவு கிட்டக்க அவர் நின்றுட்டு இருப்பாரா. ஸோ அம்பிரிட்ஜோட அந்த டோரோட ஹேண்டில் அப்படியே பிடிச்சிட்டு அப்படியே அங்கே நின்றுவார். பேட் ஃபுட்டா அப்படின்னு ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜ் ரொம்ப ஈகராக ஹாரியையும் ஸ்னேப்பையும் திரும்பி திரும்பி பார்ப்பாங்க. பேட் ஃபுட்னா என்ன, எதை எங்கே மறைச்சி வச்சிருக்காங்க, அவன் என்ன சொல்கிறான் ஸ்னேப் அப்படின்னு ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜ் பயங்கரமாக கத்துவாங்களா. ஸ்னேப் திரும்பி ஹாரியை பார்ப்பாரா. அவரோட ஃபேஸில் எந்த ஒரு எக்ஸ்ப்ரெஷனுமே இருக்காது. அதனால ஹாரிக்கு சுத்தமாக தெரியலை ஸ்னேப் இப்போ நம்ம சொன்னதை வந்து புரிஞ்சுக்கிட்டாரா இல்லையான்னு. ஆனால் ஓப்பனாக இதுக்கு மேலே அம்பிரிட்ஜ் முன்னாடி எதையும் அவனால் பேசவும் முடியலையா. எனக்கு தெரியாது அப்படின்னு ஸ்னேப் கோல்டாக ஹாரியோட ஃபேஸை பார்த்து சொல்லிடுவார். பாட்டர், நீ ஏதாச்சும் என்னை பார்த்து லூசுத்தனமாக உளறி கத்தணுன்னா நான் உனக்கு பேப்லிங் பெவரேஜ் தரேன். அண்ட் கிராப், கொஞ்சம் நீ பிடிச்சிருக்கதை லூஸ் பண்ணுறியா? Because இதுக்கு மேலே லாங் பாட்டம் சஃபகேட் ஆனார்னா கண்டிப்பாக செத்துருவார். ஸோ நிறையா பேப்பர் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் நீ ஃப்யூச்சரில் போய் ஏதாவது ஜாபுக்கு அப்ளை பண்ணால் உன்னோட ரெஃபரன்ஸில் கண்டிப்பாக இதை பற்றி நான் மென்ஷன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த டோரை சத்துன்னு சாத்திட்டு அங்கேருந்து கிளம்பி ஸ்னேப் போயிடுவார். ஹாரிக்கு இப்போ அவனோட தலையில் இடி விழுந்த மாதிரி இருந்தது. அவனோட லாஸ்ட் ஹோப்பே ஸ்னேப்பாக தான் இருந்ததா. பட் அவரும் போயிட்டாரு. அவன் அப்படியே திரும்பி அம்பிரிட்ஜை பார்ப்பானா, பார்த்தா அம்பிரிட்ஜும் அதே ஸ்டேட்டில் தான் இருப்பாங்க. அவங்களுக்கும் லாஸ்ட் ஹோப் ஸ்னேப்பாக தான் இருந்ததா. பட் அவரும் அம்பிரிட்ஜுக்கு ஹெல்ப் பண்ணாமல் கிளம்பி போயிட்டார்ல. அதனால அம்பிரிட்ஜ் பயங்கர கோவத்தோட உச்சக்கட்டத்தில் நின்றுட்டு இருப்பாங்களா. வெரி வெல் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்களோட மந்திரக்கோலை வெளியில் எடுப்பாங்க. வெல், எனக்கு இப்போது எந்த ஒரு ஆல்டர்னேட்டிவும் இல்லாமல் இருக்குது. இது ஸ்கூல் டிசிப்ளினுக்கும் மேலே போயிருச்சு. Because இது மினிஸ்ட்ரியோட செக்யூரிட்டி இஷ்யூவாக இருக்குது. எஸ் எஸ் அப்படின்னு அவங்க பேசுவாங்களா. அவங்க வந்து அவங்களுக்குள்ளே எதையோ லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்க மாதிரி தெரியும். அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஹாரி பக்கத்தில் நர்வஸாக நடந்து வருவாங்களா. அவங்களோட மந்திரக்கோளோட டிப்பை அவங்களோட கையில் உள்ளங்கையில் லைட்டாக தட்டிகிட்டே ஹாரி பக்கத்தில் நடந்து வருவாங்க. ரொம்ப அப்படியே ஹெவியாக ப்ரீத் பண்ணிகிட்டே நடந்து வருவாங்களா. நீ என்னை ஃபோர்ஸ் பண்ணுற பாட்டர், நான் இதெல்லாம் வேணான்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு அம்பிரிட்ஜ் அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக நடந்துட்டுருப்பாங்க. பட் சம்டைம்ஸ் சில சர்க்கம்ஸ்டன்சஸ் இதை யூஸ் பண்ணுறதை ஜஸ்டிஃபை தான் பண்ணுது. ஸோ கண்டிப்பாக மினிஸ்டர் இதை புரிஞ்சுப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கும் எந்த ஒரு சாய்ஸும் இல்லை அப்படின்னு அவங்க சொல்வாங்களா. மால்ஃபாய் அப்படியே ஒரு ஹங்க்ரியான எக்ஸ்ப்ரெஷனில் அவனோட ஃபேஸை வச்சுட்டு இங்கே நடக்கிறத பார்த்துட்ருப்பான்.
குரூஷேட்டியஸ் கர்ஸ் போட்டால் தான் உன்னோட வாயிலிருந்து உண்மை வரும்னா வேறு வழி இல்லை அப்படின்னு அம்ப்ரிட்ஜ் குவைட்டாக சொல்லுவாங்களா? நோ அப்படின்னு ஹெர்மாயினி பயங்கரமாக கத்திரும். ப்ரொஃபஸர் அம்ப்ரிட்ஜ் அது இல்லீகல் அப்படின்னு அது பயங்கரமாக கத்துமா. ஏன்னா அந்த லூசு பிடிச்ச பொம்பளை ஹாரி மேலே, ஒரு ஸ்டூடெண்ட் மேலே குரூஷேட்டியஸ் கர்ஸ் மன்னிக்கவே முடியாத சாபத்தை போட போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. பட் ஹெர்மாயினி கத்துனதை கொஞ்சம் கூட அம்ப்ரிட்ஜ் காதுலையே வாங்கலை. ஆனால் அவங்களோட முகத்தில் ஒரு மாதிரி நாஸ்டியாக, ஒரு ஈகராக, ஒரு எக்ஸைட்டடான ஒரு எக்ஸ்ப்ரெஷன் இருந்ததை ஹாரி நோட்டீஸ் பண்ணுவான். இதுக்கு முன்னாடி அவங்களோட முகம் இவ்வளோ சந்தோஷமாக இருந்ததை ஹாரி பார்த்ததே கிடையாது. அவங்க அவங்களோட மந்திரக்கோலை அப்படியே உயர்த்துவாங்களா? நீங்கள் லாவை பிரேக் பண்ணுறத மினிஸ்டர் விரும்ப மாட்டார் ப்ரொஃபஸர் அம்ப்ரிட்ஜ் அப்படின்னு ஹெர்மாயினி பயங்கரமாக கத்தும்.
கொர்னேலியஸ்க்கு தெரிஞ்சாதானே அவர் வருத்தப்படுவார் அப்படின்னு சொல்லி அம்ப்ரிட்ஜ் அவங்களோட மந்திரக்கோலை வச்சு ஹாரியோட பாடியில் இருக்கிற டிஃப்ரெண்ட் பார்ட்ஸில் பாயிண்ட் பண்ணிகிட்ருப்பாங்க. எந்த இடத்துல இவனுக்கு ரொம்ப வலிக்கும் அப்படின்னு அவங்க டிசைட் பண்ணிகிட்ருப்பாங்களா. இது வரைக்கும் டிமெண்டர்ஸை நான் தான் லாஸ்ட் சம்மர் பாட்டரோட இடத்துக்கு அனுப்பிச்சேன்றதே அவருக்கு தெரியாது. பட் பாட்டரை எக்ஸ்பெல் பண்ணுறதுல அவர் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தார். அந்த சான்ஸை நான் தான் அவருக்கு கொடுத்தேன். ஸோ இதெல்லாம் ஒரே மாதிரி தான் அப்படின்னு அம்ப்ரிட்ஜ் சொல்லுவாங்களா. நீங்களா அப்படின்னு ஹாரி ஷாக் ஆகி கேட்பான். நீங்களா அந்த டிமெண்டர்ஸ் என்னை அட்டாக் பண்ண அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னு அவன் ரொம்ப ஷாக் ஆகி கேட்பான். யாராவது ஏதாச்சும் பண்ணணும்ல அப்படின்னு அம்ப்ரிட்ஜ் சொல்லிட்டு அவங்களோட மந்திரக்கோலை இப்போ எடுத்து ஹாரியோட நெத்தியில் பாயிண்ட் பண்ணி டைரெக்டாக பாயிண்ட் பண்ணி வைப்பாங்க. ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன் இல்லையா, இந்த டிமெண்டர்ஸை யார் அங்கே ப்ரைவேட் டிரைவ் வரைக்கும் அனுப்பிச்சி வச்சாங்கன்ற விஷயம் நமக்கு கடைசியில் தெரிய வரும்னு. இந்த அம்ப்ரிட்ஜ் பொம்பளை தான் அனுப்பிச்சி வச்சுருக்கோம். அதனால தான் ஹாரிக்கு அப்போ நிறையா பிரச்சனை வந்தது. ஹாரி மட்டும் அந்த பேட்ரனஸ் ஸ்பெல்ல போடலைன்னா டட்லி அன்னைக்கே செத்துருப்பான். அதனால தான் ஹாரியை வந்து அந்த கோர்ட்டுக்கு இழுத்துட்டு போய் அந்த ஹியரிங்லாம் நடந்து அவனை எக்ஸ்பெல் பண்ணுறதுல கொர்னேலியஸ் ரொம்ப ஆர்வமாக இருப்பார். பட் டம்பிள்டோர் இருந்தனால ஹாரி எஸ்கேப் ஆயிடுவான். பட் இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த அம்ப்ரிட்ஜ் பொம்பளை தான். பட் அம்ப்ரிட்ஜ் இந்த விஷயத்த பண்ணது ஃபட்ஜுக்கே தெரியாது. ஸோ அம்ப்ரிட்ஜ் அவங்களோட மந்திரக்கோலை எடுத்து ஹாரியோட அந்த நெத்தியை பார்த்து பாயிண்ட் பண்ணி க்ரூ அப்படின்னு அந்த மன்னிக்க முடியாத சாபத்தை போட போயிடுவாங்க. பட் அதுக்குள்ளே ஹெர்மாயினி நோ அப்படின்னு சரியாக கத்திரும். நோ ஹாரி, நம்ம அவங்க கிட்ட அதை சொல்லிடுவோம் அப்படின்னு ஹெர்மாயினி கத்துமா. நோவே அப்படின்னு ஹாரியும் சரியாக கத்துவான். நம்ம சொல்லி தான் ஹாரி ஆகணும், இல்லைன்னா உன்னை ஃபோர்ஸ் பண்ணி அவங்க உண்மையை வர வச்சிருவாங்க, அதனால அதனால என்ன யூஸ் சொல்ல அப்படின்னு ஹெர்மாயினி கத்துமா. தென் அது ஒரு மாதிரி வீக்காக அழுக ஆரம்பிச்சிடும். மிலிசன்ட் புல்ஸ்டோர் தானே அதை டைட்டாக பிடிச்சிட்டு நிற்கும் ஹெர்மாயினியை, அது மேலே சாஞ்சு ஹெர்மாயினி அழுக ஆரம்பிச்சிருமா. அந்த மிலிசன்ட் பொண்ணு ஒரு மாதிரி டிஸ்கஸ்டிங்காக ஃபீல் பண்ணி ஹெர்மாயினியை தள்ளி விட்டு நகண்டு வந்துடும். வெல் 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 அப்படின்னு அம்ப்ரிட்ஜ் எதையோ சாதிச்சிட்ட மாதிரி பேசுவாங்க. இப்போ இந்த சின்ன பொண்ணு நான் கேட்குற எல்லா கொஷினுக்கும் ஆன்சர் சொல்ல போகுது. கமான் தென் சொல்லு, கமான் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா.
ரானோட கழுத்தை வாரிங்டன் டைட்டாக பிடிச்சிட்டு நின்றுட்டுருப்பானா, அவனுக்கு வந்து எக்ஸ்ட்ரீமாக சோக் ஆகிட்டு இருக்கும். ஆனாலும் ரான் ஹெர்மோயினி நோ அப்படின்னு கத்திட்டு இருப்பான். ஜின்னி இதுக்கு முன்னாடி ஹெர்மோயினியை பார்த்ததே இல்லாத மாதிரி பார்த்துட்ருக்கோம். நெவிலும் அங்கே சோக் ஆகிட்டு இருப்பானா, ஆனாலும் அவனும் ஷாக் ஆகி ஹெர்மோயினியை பார்த்துட்டு இருப்பான். பட் ஹாரி ஒரு விஷயத்த நோட்டீஸ் பண்ணுவான். என்னதான் ஹெர்மாயினி பயங்கரமாக தேம்பி தேம்பி அழுதாலும் அதோட கண்ணுலேருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட வரவே வராது. I'm I'm sorry, எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு ஹெர்மாயினி அவங்க எல்லாரையும் பார்த்து சொல்லுமா. பட் இதுக்கு மேலே என்னால் இதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். That's right that's right girl அப்படின்னு அம்ரிஜ் வேக வேகமாக ஹெர்மாயினியை பிடிச்சி இழுத்துட்டு வந்து அங்கே இருக்கிற ஆம் சேரில் உட்கார வைப்பாங்க. இப்போ சொல்லு, பாட்டர் யார் கூட இப்போ கம்யூனிகேட் பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னு அவங்க கேட்பாங்களா? வெல் அப்படின்னு ஹெர்மாயினி அதோட எச்சியை முழுங்கிட்டு சொல்லிட்டு இருக்கோம். வெல் அவன் ப்ரொஃபஸர் டம்பிள்டோர் கிட்ட தான் பேச ட்ரை பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிடும். ரான் அப்படியே ஷாக் ஆகி ஹெர்மாயினியை பார்த்துட்டு இருப்பான். இவ்வளோ நேரம் அந்த சிக்ஸ்த் இயர் ஸ்லிதரின் பொண்ணோட காலை எத்திக்கிட்டு இருந்த ஜின்னி அப்படியே அதை ஸ்டாப் பண்ணிட்டு ஷாக் ஆகி ஹெர்மாயினியை பார்க்குமா. ஏன் நம்ம லூனாவே மைல்டாக சர்ப்ரைஸ் ஆகி ஹெர்மாயினியை பார்க்கும். ஃபார்ச்சுனேட்லி அம்ப்ரிஜும் அந்த பொம்பளையோட மினியன்ஸ் எல்லாருமே ஹெர்மாயினியை தான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்களா. அதனால ரானு, ஜின்னி, லூனா இவங்கெல்லாம் அப்படியே சர்ப்ரைஸாக பார்க்குறத வந்து அவங்க யாருமே நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால ரொம்ப சஸ்பிஷியஸாக அவங்களுக்கே தெரியாது. டம்பிள்டோரா அப்படின்னு அம்ப்ரிஜ் ரொம்ப ஈகராக கேட்பாங்க. அப்போது டம்பிள்டோர் எங்கே இருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு அம்ப்ரிஜ் ரொம்ப ஈகராக கேட்பாங்களா. வெல் நோ அப்படின்னு ஹெர்மாயினி அழுதுகிட்டே சொல்லும். நாங்கள் டயகன் அலியில் இருக்கிற லீக்கி கால்ட்ரனில் தான் இருப்பாங்கன்னு ட்ரை பண்ணி பார்த்தோம். அப்புறம் த்ரீ ப்ரூம் ஸ்டிக்ஸ்லையும் பார்த்தோம், ஈவன் ஹாக்ஸ்ஹெட்டில் கூட பார்த்தோம் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. இடியட் கேர்ள், டம்பிள்டோர் சும்மா பப்லலாம் உட்காந்துக்கிட்டு இருக்க மாட்டார், ஹோல் மினிஸ்ட்ரியே அவரை தேடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அம்ப்ரிஜ் சத்தமாக ஹெர்மாயினியை திட்டுவாங்க. பட் பட் நாங்கள் ஒரு முக்கியமான விஷயத்த அவர்கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு ஹெர்மாயினி திரும்பவும் கத்தி கத்தி அழுதுட்டு அதோட ரெண்டு கையை வச்சு மூஞ்சியை பொத்திட்டு அழுமா. ஆனால் ஹாரிக்கு நல்லாவே தெரியும் ஹெர்மாயினி வந்து இப்போ ரொம்ப கவலைப்பட்டுலாம் அழுகலை, அது கண்ணுலேருந்து ஒரு துளி கண்ணீரே வ வரலை. ஸோ அம்ப்ரிஜ் சந்தேகப்படக்கூடாதுன்னு தான் அது கையை வச்சு பொத்திக்கிட்டு அழுதுட்டுருக்கு அப்படின்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். என்ன என்ன இம்பார்ட்டண்ட்டான விஷயத்த அவர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு அம்ப்ரிஜ் இப்போ ரொம்ப எக்ஸைட் ஆகி, இவ்வளோ நேரம் கோவப்பட்டு கத்திட்டு இருந்தாங்களே இப்போ திரும்பவும் எக்ஸைட் ஆகி ஹெர்மாயினி கிட்டே கேட்பாங்களா. நாங்கள் நாங்கள் அவர்கிட்ட அது ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லணும் அப்படின்னு ஹெர்மாயினி அழுதுகிட்டே சொல்லும். என்ன ரெடி ஆயிடுச்சு, என்ன ரெடி ஆயிடுச்சு சொல்லு அப்படின்னு அம்ப்ரிஜ் ஹெர்மாயினியோட ஷோல்டரை போட்டு ஆட்டு ஆட்டு நாட்டி கேட்டுட்டு இருப்பாங்களா. அந்த அந்த வெப்பன் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. வெப்பன் வெப்பனா அப்படின்னு அம்ப்ரிட்ஜோட கண்ணை பார்க்கணுமா, சந்தோஷத்தில் அப்படியே பிதுங்கிட்டு வெளியில் வர மாதிரி இருக்கும். நீங்கள் நீங்கள் ஏதோ உருவாக்கிக்கிட்டு இருந்தீங்களா மினிஸ்ட்ரிக்கு எதிராக யூஸ் பண்ணுறதுக்கான வெப்பனை? அஃப்கோர்ஸ் ப்ரொஃபஸர் டம்பிள்டோர் தானே உங்களுக்கு இந்த ஆர்டரை கொடுத்துருப்பாரு அப்படின்னு அவங்க கேட்பாங்களா.
ஆ ஆமாம் அப்படின்னு ஹெர்மாயினி அழுதுகிட்டே சொல்லும். பட் அவர் இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி எங்களால் ஃபினிஷ் பண்ண முடியல. ஆனால் ஆனால் இப்போ அதை நாங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டோம் அவருக்காக. பட் எங்களால் அவரை கண்டுபிடிக்க முடியல. நாங்கள் அவர்கிட்ட இதை சொல்லியே ஆகணும் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. அது என்ன மாதிரி வெப்பன் அப்படின்னு அம்ப்ரிட்ஜ் ரொம்ப ஹார்ஷாக ஹெர்மாயினியை போட்டு ரெண்டு பக்கமும் ஷோல்டரை பிடிச்சி ஆட்டிக்கிட்டே கேட்டுட்ருப்பாங்க. அது அது எங்களுக்கே நிஜமாக என்னன்னு புரியலை அப்படின்னு ஹெர்மாயினி நல்லா மூக்கை உறிஞ்சிக்கிட்டே சொல்லிகிட்ருக்கோம். நாங்கள் நாங்கள் ஜஸ்ட் அவர் அவர் சொன்ன மாதிரி தான் செஞ்சோம். ப்ரொஃபஸர் டம்பிள்டோர் எங்களை என்ன பண்ண சொன்னாரோ அதை அதை தான் நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு அதை அழுதுகிட்டே சொல்லுமா. அம்ப்ரிட்ஜ் இப்போ நல்லா நிமிர்ந்து ஸ்ட்ரைட்டாக நிற்பாங்க. என்னை அந்த வெப்பன் கிட்ட கூட்டிகிட்டு போ அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா. நான் இவங்க முன்னாடிலாம் அதை காமிக்க மாட்டேன் அப்படின்னு ஹெர்மோயினி சரியாக அங்கே நிற்கிற ஸ்லிதரின் ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து கையை நீட்டி கத்துமா. அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் நீ செட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு ப்ரொஃபஸர் அம்ப்ரிட்ஜ் ரொம்ப ஹார்ஷாக பேசுவாங்களா. ஃபைன் அப்படின்னு ஹெர்மோயினி திரும்பவும் அதோட முகத்தை கையை வச்சு பொத்திட்டு அழுதுகிட்டே பேச ஆரம்பிக்கும். ஃபைன், அவங்க வந்து பார்க்கட்டும், கண்டிப்பாக அதை உங்களுக்கு எதிராக அவங்க யூஸ் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை நிறையாவே இருக்குது. இன்ஃபேக்ட் நீங்கள் இன்னும் கொஞ்சம் நிறையா பேரை அதை பார்க்குறதுக்கு இன்வைட் பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு சரியான தண்டனை. ஓ, இந்த ஹோல் ஸ்கூலுக்கே அது தெரிஞ்சிச்சுன்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஹோல் ஸ்கூலுக்கே அந்த வெப்பன் எங்கே இருக்குது, அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சிச்சுன்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் திரும்பவும் யாரையாவது கடுப்பு கிளப்புனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எதிராக அதை சூப்பராக அவங்க யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்கோம். இந்த வேர்ட்ஸ் எல்லாம் அம்ப்ரிட்ஜுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இம்பேக்ட் ஆயிருமா. அவங்க வேகமாக திரும்பி அங்கே நிற்கிற அந்த இன்கோஸ்டோரியல் ஸ்குவாடை சஸ்பீஷியஸாக பார்ப்பாங்களா. இந்த மால்ஃபாய்னால அவனோட அந்த ஈகர்னஸ் அப்புறம் அந்த பேராசை அந்த எக்ஸ்பிரஷனை முகத்தில் டக்குன்னு கண்ட்ரோல் பண்ண முடியல. அதை வந்து அதுக்குள்ளே அம்ப்ரிட்ஜ் பார்த்துருவாங்களா. தென் அவங்க திரும்பி ஹெர்மாயினியை ரொம்ப நேரமாக உத்து பார்ப்பாங்க. தென் அவங்க நல்லா கீழே குனிஞ்சு ஏதோ ஒரு மாதிரி மதர்லி வாய்ஸில் பேசுகிறோன்ற ஒரு நினப்பில் அந்த மாதிரி ரொம்ப பாசமாக பேசுவாங்க. ஆல்ரைட் டியர், நானும் நீயும் மட்டும் அதை போய் பார்க்கலாம். அண்ட் வெல் நம்ம கூட பாட்டரையும் கூட்டிகிட்டு போவோம், ஓகேவா? கெட்டப் வா நம்ம போகலாம் அப்படின்னு அம்ப்ரிட்ஜ் சொல்லுவாங்களா. ப்ரொஃபஸர் அப்படின்னு மால்ஃபாய் ரொம்ப ஈகராக அம்ப்ரிட்ஜை கூப்பிடுவான். I think ஸ்குவாடில் இருக்க யாராவது உங்கள் கூட உங்கள் பாதுகாப்புக்கு வரணும் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு இருப்பானா. நான் ஒரு fully qualified ministry official Malfoy, மந்திரக்கோலே இல்லாத இந்த டீனேஜர்ஸை என்னால் தனியாக ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு நீ நினைக்கிறியா என்ன அப்படின்னு அம்ப்ரிட்ஜ் ரொம்ப ஷார்ப்பாக சொல்லுவாங்க. இன் எனி கேஸ் இந்த பொண்ணு சொல்கிற மாதிரி அந்த வெப்பன் ஸ்கூல் சில்ட்ரன்லாம் பார்க்கக்கூடாத மாதிரி இல்லைன்னா நான் உங்களை இங்கே வந்து கூட்டிகிட்டு போகிறேன். நான் திரும்ப வர வரைக்கும் நீங்கள் எல்லாம் இங்கேயே இருந்து இதுங்கெல்லாம் தப்பிச்சு போகாத மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு அம்ப்ரிட்ஜ் அங்கே நிற்கிற ரான், ஜின்னி, லூனா, நெவில் இவங்களெல்லாம் கையை காமிச்சு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆல்ரைட் அப்படின்னு மால்ஃபாய் ஒரு மாதிரி டிசப்பாயிண்ட் ஆகி சல்க் பண்ணுற மாதிரி முகத்தை வச்சுட்டு சொல்லிட்டு இருப்பான். அண்ட் நீங்கள் ரெண்டு பேரும் எந்திரிச்சு முன்னாடி போய் எனக்கு வழியை காமிங்க, ம் முன்னாடி போங்க அப்படின்னு அம்பிரிட்ஜ் ஹாரி அண்ட் ஹெர்மாயினி முன்னாடி அவங்களோட மந்திரக்கோலை நீட்டி சொல்லுவாங்க. இதோட chapter thirty two Out of the Fire முடிஞ்சிருச்சு. உங்கள் எல்லாரையும் chapter thirty three Fight and ஃப்ளைட்டில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.